Hello good morning friends, வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா கோவக்காய் பொரியல் தாங்க. இந்த கோவக்காய் வச்சு நான் எப்படி பொரியல் பண்ணுறேன் என்னோடய ஸ்டைலுன்னு காமிக்கிறேன். நான் இன்றைக்கி செஞ்சு அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. இந்த கோவக்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நார்மலாக சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் ரெகுலராக எடுத்துக்கலாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கோவக்காய் பொரியலும் சூப்பராக இருக்குங்க. இந்த அதுக்கு நான் எடுத்துருக்கிறது அரை கிலோ கோவக்காய் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நல்லா நம்ம பொடியாக நறுக்கிட்டு பார்ப்போம். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துட்டேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இது போக இந்த பவுட்ரு ஒன்று பொரியலுக்காக நான் அரைச்சி வச்சுருக்கிறதுங்க. இது என்னென்ன போட்டுன்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டை மிளகா, கொஞ்சம் தனியாக மிளகு சீரகம் போட்டு வறுத்து ட்ரையாக வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. பொரியலுக்கெல்லாம் இது போட்டோம்னா நல்லாயிருக்கும், அதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கேங்க. வாணலை வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த கருவேப்பிலையும் போட்டு பாசிப்பருப்பையும் போட்டு வதக்கணுங்க. வதக்கிட்டு அந்த பாசிப்பருப்பு நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டோன்னு வைங்களேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்ததும் நறுக்கி வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். எனக்கு டைம் இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் எல்லாமே லேட் ஆகிடுச்சிங்க. அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ணுறதும் லேட்டுங்க. இந்த பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு தக்காளி, அதையும் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. வதக்கி இந்த காய் கோவக்காயும் போட்டு நல்லா வதக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா அந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துடணும். கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்தமாரி செஞ்சு கொடுங்களேன். நான் வந்து கோவக்காய் ஃப்ரையும் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, சில்லி மாதிரியும் போட்டுருக்கேங்க. இது பொரியலுங்க. புளிக்குழம்பு வச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கோவக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் ஒரு நாளைக்கு காமிக்கிறேங்க. இப்போ இந்த காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. வதக்கி எடுத்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளுங்க. நல்லா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஸ்கூப்பாக போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒன்று போட்டு பெருங்காயத்தூளை போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன். அதிகபட்சம் ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் தாங்க நல்லா வெந்துருங்க காய். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு ஜீரகம், கொஞ்சம் தனியாக, பட்டை மிளகா எல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோன்னா பொரியலெல்லாம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ வாசமாக நல்லாயிருக்குங்க. அதுக்காக அது இறக்குறப்ப தான் அது போடணும், நான் காமிக்கிறேங்க. இப்போ இதை நீங்கள் கிளறி நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க.
மூடி வச்சுட்டு ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் தாங்க. இடையில ஒரு தடவை எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க நம்மளுக்கு. பாருங்கள், அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் நல்லா எடுத்து போட்டு கிளறி விட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடிங்க. இது எல்லா சாப்பாட்டுக்குமே, சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you viewers.